யாரும் எதிர்பாராத நேரத்தில் நடந்த அந்த சம்பவம், ஆண்டவன் கோபமா? உலகின் பல்வேறு இடங்களில் பல வகையான கோயில்கள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்தியாவை எடுத்துக்கொண்டால் கோயில்களின் எண்ணிக்கை அதிகமாகவே உள்ளது. அந்த ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களில் திருவிழாக்கள் வைத்து மிகவும் சிறப்பாக மக்கள் கொண்டாடி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக சித்திரை மாதங்களில் பெரும்பாலான கோயில்களில் திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வரும். தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் சித்திரை திருவிழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது நாம் பார்த்திருப்போம். சித்திரை மாதத்தில் பள்ளிகள் விடுமுறையில்தான் இருக்கும் என்பதால் அனைவரும் தங்களின் குடும்பத்துடன் சேர்ந்து திருவிழாக்களை காண்பதற்காக கூட்டம் கூட்டமாக வருவார்கள். அதுபோல தற்பொழுது மற்றொரு இடத்தில் திருவிழா நடந்து கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கர்நாடக மாநிலத்தில் முல்கி டவுன் பாபநாடு என்ற கிராமம் ஒன்று இருக்கிறது. அந்த கிராமத்தில் சாம்பவி என்ற ஆற்றின் பக்கத்தில் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி கோயில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த கோவில் என்று மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் இந்த கோயிலில் இருப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் நம்பிக்கையுடன் வழிபட்டு வருகின்றனர். இந்த கோயிலின் திருவிழாவானது ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதத்தில் பிரம்ம ரதோற்சவம் என நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவின் போது பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட தேர்களை பக்தர்கள் இழுத்துச் செல்வது போன்ற நிகழ்வுகள் நடக்கும். இந்த தேர் மிகவும் உயரமாகவும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். மிகவும் பிரபலமான இந்த தேர் திருவிழாவானது பிரம்மோற்சவா என்ற பெயரில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக சுற்றியுள்ள ஊர்களில் இருக்கும் மக்கள் அனைவருமே ஒன்று திரண்டு திருவிழாவை கொண்டாடி வந்துள்ளனர். எப்பொழுதும் போல திருவிழாவுக்கான தேரினை வண்ண விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரித்து வட்ட வடிவில் தேரின் உச்சியானது அலங்கரிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் அனைவரும் சேர்ந்து தேரின் வடம் பிடித்து மிகவும் மகிழ்ச்சியுடன் இழுத்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் இரவு இரண்டு மணி அளவில் பொதுமக்கள் அனைவரும் தேரினை இழுத்துச் சென்று கொண்டிருக்கும் பொழுது தேரின் மேல் பகுதியானது திடீரென்று சரிந்து விழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த மக்கள் அனைவரும் கலைந்து ஓடியுள்ளனர். திருவிழாவிற்காக வைத்திருக்கும் தேர் மிகவும் பெரிதாகவும் அதிக கனம் உடையதாகவும் இருக்கும் என்பது தெரிந்தது. அப்படிப்பட்ட தேர் சரிந்து விழுந்தவுடன் அந்த பகுதி பெரும் பரபரப்புக்கு உள்ளாகியுள்ளது. ஆனால் இந்த நிகழ்வு எந்தவித உயிர் சேதமும் யாருக்கும் ஏற்படவில்லை. சில பக்தர்களுக்கு லேசான காயங்கள் மட்டுமே ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த திருவிழாவை பார்க்க வந்த பக்தர்கள் எடுத்த வீடியோவில் தேர் சரிந்து விழுந்த அந்த நிகழ்வும் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து தேர் எப்படி சரிந்து விழுந்தது என்றால் விசாரணை மேற்கொண்ட போது தேரின் அலங்காரத்திற்காக கட்டப்பட்டிருந்த ஒரு பகுதியின் கயிறு திடீரென்று அறுந்து விட்டதாகவும் அதனால் தேரின் மேல் பகுதி சரிந்து விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மேலும் விசாரணைகள் இது குறித்து நடத்தப்பட்டு வருகிறது. திருவிழா என்றாலே மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சந்தோஷமாக நடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் சமயத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருப்பது வருத்தமளிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் கூட இந்த நிகழ்வில் எந்தவித உயிர் சேதமும் இன்றி பக்தர்கள் தப்பித்தது மகிழ்ச்சியாகவும் உள்ளது. இது குறித்த செய்தி சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.